குறைவான காலம் வாழ்ற ஒரு சமூகம் என்றா அது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து தான். எங்களுக்கு முன்னால வாழ்ந்த சமூகங்களோடு ஒப்பிடும்போது மிக குறைந்த காலம் உலகத்துல வாழ்றவங்க நாங்க. முன்னைய உம்மத்தினரை பத்தி வரலாறு சொல்லுது, ரெண்டாயிரம் வருடங்கள், ஆயிரம் வருடங்கள், அறுநூறு வருடங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. எங்கட உம்மத்தினுடைய ஆயுளை பத்தி ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னளவாக சொன்னாங்க. பெரும்பாலானவங்களோட ஆயுள் எப்படி அமையும்னு சொன்னாங்க. திர்மிதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ், அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன் வ சபஈன், எந்த உம்மத்தினுடைய ஆயுள் காலம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையிலே தான். சில பேர் அதை முந்தி அதை விட கூட போயிடும், சில பேர் அதை விட முந்தி கொஞ்ச காலத்திலேயே மௌத்தாகிடும். முந்தின உம்மத்தை பத்தி வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறது. முன்னூறு வயசானவர் அப்பதான் வாலிபத்தை அடைஞ்சிக்கிறார். நாங்க முன்னூறு வருஷம் உலகத்துல வாழ்றது கனவில கூட நினைச்சு பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குறைந்த ஆயுளோடு உலகத்தில் இருந்தாலும் அல்லாஹ் எங்களை எல்லா விஷயத்திலையும் பிற்படுத்தல. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் எங்களை ஆகிரத்துல முதலாவது சொர்க்கத்துக்கு அனுப்ப போறார். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹ்னுல் ஆகிரூன ஸாபிகூன், நாம் உலகத்துக்கு இறுதியாக வந்தவங்க, அதனால சொர்க்கத்துக்கும் இறுதியா போறவங்க அல்ல, நாங்க சொர்க்கத்துக்கு எல்லாரையும் முந்தி கொண்டு போவோம். எப்படி முந்தி கொண்டு போக போறோம்? ஆயிரம் வருஷம் உலகத்துல வாழ்ந்தவர்கள் இபாதத்துகள் எப்படி இருக்கும்? அவங்களோட தொழுகை, அவங்களோட காலத்துல அவங்களோட சரீரத்துல இருந்த நோன்பு, அவங்க செய்த ஹஜ்ஜுகள் எங்களை விட எவ்வளவு அதிகம் செஞ்சிருப்பாங்க, எத்தனை கோடி நன்மைகளை சம்பாதிச்சிருப்பாங்க. அவங்கள முந்தி கொண்டு நாங்க சொர்க்கம் போறது எப்படி? அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அதுக்காக எங்களுக்கு என்ன ஏற்பாடு செஞ்சாங்கன்னா, எங்களுக்கு தந்திருக்கிற ஆயுள்லையே சில சில காலங்களை தர்றான். அந்த காலங்களில சில வணக்கங்களையும் தாரான். அந்த வணக்கங்களை முறையாக நாங்க செய்யற நேரம் அதுக்கு கொடுக்கிற கூலி முந்தின உம்மத்தில் உள்ளவர்கள் ஆயிரம் வருடத்துல கூலியை விட பெருசு.
எங்கட நாட்கள்ல ரப்பு பரக்கத் செஞ்சிருவான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு தாபிஈ சொல்றாரு, நாங்க சஹாபாக்களோட புழங்கினவங்க, நாங்க எங்கட முன்னோர்களை சஹாபாக்களை பார்த்தோம், எங்கட காலத்துல இருக்கிற தாபியூன்களையும் நாங்க பார்த்தோம். வருஷத்துல மூணு பத்துகளை அவங்க கண்ணியப்படுத்துவாங்க. கானு யுஅஸ்ஸிமூன ஸலாஸ அஷராத், மூணு பத்துகளை அவங்க கண்ணியப்படுத்துவாங்க. பாவங்களை கழிச்சிடாம அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துறதுக்கு அந்த நாட்களை செலவழிப்பாங்க. அதுல முதலாவது பத்து முஹர்ரமுடைய ஆரம்ப பத்து. அந்த முஹர்ரமுடைய ஆரம்ப பத்துல தான் தாசூஆ ஆஷூராவுடைய நோன்புகளும் வருது. இரண்டாவது சொன்னாங்க ரமதானுடைய இறுதி பத்து, லைலத்துல் கத்ர உள்ளடக்கிய அந்த பத்து. மூணாவது சொன்னாங்க துல்ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப பத்து. துல்ஹஜ்ஜுடைய துல்ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப பத்தின் விளிம்பில இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுதினம் புதன்கிழமை மக்ரிபுக்கு பிற பார்க்கிறாங்க. அன்னைக்கு பிற தெரிஞ்சிச்சுன்னா புதன்கிழமை மக்ரிபிலிருந்து துனியாவுடைய சிறப்பான பத்து நாளும் ஆரம்பமாகும். ஹதீஸ் இது எப்படி சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பெஸ்டான பத்து நாளையும் நீங்க வாழ்க்கையில ஒரு வருஷத்துல காண மாட்டீங்க. அஃதலு ஐயாமி துன்யா, துனியாவோட நாட்கள்ல மிகச் சிறப்பான பத்து நாள், மிகச் சிறப்பான பத்து நாள். பொதுவாகவே இந்த எழுபது நாளும் சிறப்பான காலம்தான். நோன்பு பெருநாளிலிருந்து ஹஜ்ஜு பெருநாள் வரைக்கும் உள்ள சுமார் எழுபது நாட்கள். நோன்பு பெருநாள் ஷவ்வாலுடைய தலப்புற, ஹஜ்ஜு பெருநாள் துல் ஹஜ்ஜுடைய பத்தாம் முறை. இந்த ரெண்டு மாதம் பத்து நாளைக்கு அஷ்ஹுருல் ஹஜ், ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று பேரு. ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டுறா இந்த ரெண்டு மாசம் பத்து நாளைக்குள்ளதான் இஹ்ராம் கட்டணும். வேற மாதங்கள்ல ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டிடலாம், உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டலாம். ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டுறவங்க நோன்பு பெருநாள் அன்றைக்கே கட்டிடலாம். ஆனா ரெண்டு மாசம் பத்து நாள் இந்த அவங்க இஹ்ராமோட இருந்து அரஃபாவில தரிச்சதுக்கு பிறகுதான் இஹ்ராம கலத்தீங்க. ஏற்கனவே இது சிறப்பான காலம். அந்த சிறப்போடு சேர்த்து அல்லாஹ் தலப்புறையிலிருந்து அதோட மாண்பை இன்னும் உயர்த்துறான். எவ்வளவு உயர்த்துறான்டா துனியாவோட மிகச் சிறந்த காலமாக ஆக்குறான்.
இதை பத்தி குர்ஆனும் பேசி, குர்ஆன்ல இந்த பத்து நாளை பத்தி சொல்லப்பட்டு, சஹீஹான ஹதீஸ்ல இந்த பத்து நாளை பத்தி, சஹாபாக்கள் மாமூல்ல வாழ்க்கையில இந்த பத்து நாளுடைய அமல்களை பத்தி வந்து அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சூரத்துல் ஃபஜ்ர்ல இந்த பத்து நாளை பத்தி பேசுகிறார். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், காலை பொழுதின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகள் மீது சத்தியமாக. அது எந்த பத்து என்று சொல்லல, எந்த பத்தை அல்லாஹ் நாடுறான். தப்சீருடைய உலமாக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லுகிறார். இது ரமலான்ட கடைசி பத்தை சொல்றானா, அல்லது முஹர்ரமுடைய பத்தை சொல்றானா, அல்லது வேற ஏதாவது குறிப்பிட்ட இரவுகளை வச்சு சொல்றானா? ஆனால் தப்சீர் கலையில நீண்ட அனுபவம் உள்ள பல சஹாபாக்கள், பல தாபியூன்கள் அவர்களுடைய கருத்து உறுதியான கருத்துகள் தப்சீர்ல இருக்குது. வலயாலின் அஷ்ர் என்னும் போது துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்தை தான் அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் ஒன்றில சத்தியம் பண்ணினான். சாதாரண பால்துவானதில் அல்லாஹ் சத்தியம் பண்ணல, அவன் பார்வையில கேவலமானதுல சத்தியம் அல்லாஹ் பண்ணல. ரப்பட பார்வையில எது சிறப்போ, எதுல பரக்கத் இருக்கிறதோ, மனிதனுக்கு எதுல ஆதாயம் கூடயோ அந்த விஷயங்களில் அல்லாஹ் சத்தியம் பண்ணுவான். இது தஃசீருடைய உலமாக்கள் கருத்து. அதனால் இந்த பத்து இரவில் ரப்பு சத்தியம் பண்ணினார். வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. அந்த பரக்கத்தான பத்து நாள்களும் நாளை மறுதினத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம். அல்லாஹ் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தந்தீங்க. இந்த பத்து நாளுடைய பரக்கத் எப்படியானது என்பதை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்லிம் ஷரீஃப் உட்பட சஹீஹான கிதாபுகளை பதிவாங்க. அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். எவ்வளவோ நாள்கள் உங்களை கடந்து போகுது. இன்றைக்கும் ஒரு நாள் போகுது, நாளை நாளும் வரப்போகுது, நேற்றும் ஒரு நாளை பார்த்தோம். இந்த நாட்கள்ல நிறைய நல்ல சாலிஹான அமல்கள் மக்கள் செய்றாங்க. ஆனால் இந்த துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து நாட்களில ஒரு அடியான் செய்யக்கூடிய சாலிஹான அமலை பார்த்து அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய முஹப்பத் வேற காலத்துல செய்யற அமல்ல வாரமே. அல்லாஹ் எவ்வளவு சிறப்படுத்திங்கன்னு பாருங்க. துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்தில செய்யக்கூடிய சாலிஹான அமல், நற்கிரியைகள், நல்ல காரியங்கள், இதை செய்யக்கூடியவங்களோட ரப்புக்கு இரக்கம் வருதான். அமலோட இரக்கம் வருகிறதுனா அமல் செய்யறவரோட இரக்கம் வருது.